ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பா பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி serial today episode தான் பார்க்க போகிறோம். வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். ராதிகா, அவங்க அம்மா, மயோ இவங்க மூணு பேரும் அவங்க வீட்டில் இருக்காங்க. பாக்யா வந்து ராதிகாவை தேடி போகிறாங்க. உடனே ராதிகா அம்மா வாசலில் நிற்காங்க. வாசலில் நின்றுட்டு பாக்யாட்ட பேசுகிறாங்க. ராஜேஷ ராஜேஷாலேயும் ராதிகா பேர் பாதி கெட்டு போச்சு, இப்போன்னா இதில் இப்படி இருக்கா, என்ன பண்ணுன்னு எனக்கு தெரில, என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பாக்யா அவங்க அம்மாட்ட கேட்காங்க, நான் உள்ள போய் ராதிகாட்ட பேசலாமான்னு. ஆ வாங்க பேசுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே எல்லோரும் நிற்காங்க. பாக்யா, ராதிகா, மயோ அவங்க அம்மாலாம் நிற்காங்க. உடனே நான் தனியாக பேசணும்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் சரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ராதிகாவும் பாக்யாவும் மட்டும் தான் நிற்காங்க, பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, பாக்யா சொல்கிறாங்க, உங்களை வந்து கோபிக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் லைஃபாடு பரவாயில்ல, அவருக்கு என்ன பிடிக்காது, பிடிக்காமே வாழ்ந்துட்டுருக்கோம், ஆனால் உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இப்போ கூட அவங்க அம்மாட்ட உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் இருந்தால் அவங்க அம்மாவுக்கு பிடிக்கலை, அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா சந்தோஷம் தான் முக்கியம், அப்படிங்கும்போது நான் விலகி நிற்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ராதிகா பேசுகிறாங்க. உடனே பாக்யாவும் சரி உங்களுக்கு எப்போவாட்டும் என்கிட்ட பேசணும் போல் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க. உடனே ராதிகா கேட்க, உங்களுக்கு என் மேலே கோவமே இல்லையா அப்படி கேட்காங்க. உடனே உங்கள் மேலே நான் கோபம் இல்லை, ஏன்னா எல்லோரும் என்னை ஒரு மாதிரி பார்க்கும்போது நீங்கள் தான் என்கிட்ட வந்து நல்லா பேசி மோட்டிவேட் பண்ணவங்க நீங்கள், அதனால் நீங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.